Welcome quotes. Today ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன், சந்தோஷம். இன்னைக்கு எங்கே போகிறோம்?
பாஸ்குடாக போகிறோம்.
பாசுகுடாவுக்கு தாங்க போகிறோம். அந்த வெயில் சீரீஸில் இது மூணாவது வீடியோ. இன்றைக்கி நாங்கள் பாசிக்குடா போகிறோம். கண்டினியூவாக வீடியோ பாருங்க கோட்ஸ்.
வாங்க போவோம்.
கோட்ஸ், நாங்கள் இந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். பாருங்க, அவனை பின்னாடி பின்னாடி முதல்ல ஏறிக்கலாம், போய்க்கலாம். சரியா? அப்படி அப்ரெண்டிஸ் பாட்டியை பின்னால காட்டு திருப்பி.
வணக்கம்டா மாப்ள.
ஃபைனல் நம்ம இடத்துக்கு வந்தாச்சு கோட்ஸ்.
நீங்க கோர்ட்டுக்கு வாங்க, சின்னத்துக்கு வாங்க.
அப்ரெண்டிஸ் எல்லாம் வந்திருக்கு. Apprentice, come come here, come here. Okay coach, நாங்கள் ஃபைனலாக பஸ்ல ஏறிட்டோம். இந்த பஸ் எப்பறம் இருக்குது?
சரியான மோசம் மாதிரி.
பஸ்காரன் அடிக்கடி வாங்கி தந்துடுறாங்க, சரியா? அவன் அடி வாங்கி தந்துடுவான் போல பஸ்காரன்ட்ட.
சோழி முடிஞ்சு.
ஏ.
இதுல போனா சரி, நம்ம எங்க
சோழி முடிஞ்சிருந்தான். அப்படி போறதுக்கு எங்களுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் கூட வேணும்னு நினைக்கிறேன். இந்த பஸ் ரெண்டுலயுமே பார்க்கல, 2 ஹவர்ஸ் கூட வேணும்.
வருஷம் கூட தான் போகணும். இந்த பஸ் எங்க போகும் இந்த பஸ்?
ஆள் மண்டே இல்லை, 2 ஹவர்ஸ் கூட தான் வேணும். கோட்ஸ், நாங்க இப்போ எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மயிலம்பாவெளி என்ற ஊர்ல காமாட்சி அம்மன் தேவஸ்தானத்துக்குன்னு தேவஸ்தானத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடமெல்லாம் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுன்னு பாருங்க. வாங்க அப்படியே. ஸோ முதல்ல என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள போக முந்தி கை கால் அலம்பிட்டு தான் உள்ள போகணுமாம். நீ வேற எங்கு பாதணிகளை களைந்து விட்டு கைகால் அலம்பி செல்லவும், நன்றி. அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன். பட் நாங்க வெளியிலேயே செருப்பெல்லாம் விட்டுட்டு வந்துட்டோம். முதல்ல அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி காலை எல்லாம் அலம்பிப்போம். ஓகே ஓகே. அப்படி இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் ஷேப்ல இருக்கு இந்த இடம். நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன், உங்களுக்காக வேண்டி இதை நான் சொல்றேன், எக்ஸ்பிளைன் பண்றேன். நல்ல ஒரு அமைதியாகவும் ஒரு கார்டன் ஷேப்ல இருக்கு. இங்க மான் எல்லாம் இருக்கு. என்னடா அது இங்க எப்பவும் இருக்குன்னு நினைக்கிறேன், மான் அதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த இடத்த பாருங்க, ஒரு பூங்காவனம் ஷேப்ல இருக்கு. பூமரங்கள், அதோட வந்து ஒரு அமைதியான இடம் மாதிரி ஒரு ஒரு இடத்துல இது லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க பார்க்கலாம் இதை. அப்படி எங்க வந்தீங்கன்னா இங்கால என்ன இருக்கு? இங்கால ஒரு யாரு இருக்கிறா? அப்படி எங்க வந்தீங்கன்னா என்ன இங்க பாத்தீங்கன்னா காமகோடி நிலையம் இருக்கு. இது என்னன்னு தெரியல எனக்கு, இங்க ப்ரே பண்ற இடமோ தெரியல. அப்படி இங்க காட்டுங்க சஞ்சித். இந்த வியூ நல்லா இருக்கு பாருங்க. அதோட நிறைய பேர் இந்த இந்த கொஞ்சம் வானம் எல்லாம் இருட்டி இருக்கு இந்த டைம்ல. இந்த இடம் அப்படியே நல்லா தானே இருக்கு. அப்படி எங்க வாங்க சஞ்சித், அப்படி எங்க போவோம். Come with me.
அப்படியே இங்க வந்தீங்கடா கோட்ஸ், அப்படியே இதுக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னா இங்க ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு வேண்டி காத்திருக்கு. கம்மியா வந்தீங்கன்னா உலகத்துல இல்லடா, எல்லா இடமும் இருக்குமேடா.
உலகத்திலே பாத்தீங்க மாட்டேங்குது.
அது என்னடா உலகத்துல பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படி இங்க பாத்தீங்கன்னா மான் இருக்கு,
மான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா மயில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அதோட மயில் இருக்கு, மான் இருக்கு. கோட்ஸ் இங்க பாருங்க.
சாப்பிடுது ஃப்ரெண்ட்ஸ்.
எத்தனை மான் இருக்கு? மூணு.
மூன்று மான் மூன்று மயில்.
சும்மா அது மூன்று மான்கள் உள்ளது. அங்க இருக்கு மூணு மயில் இருக்கு.
மயிலே மயிலேன்னு கூப்பிடாத போடாது. கூட்டுங்க நாம பாவி கூடுங்க. உட்செல்வதை தவிர்ப்போம்.
அதுக்கப்புறம் உச்செல்ல தவிர்ப்போமா, உள்ள போகல, அதுக்கு தடை.
உள்ள போக கூடாதாம்.
அதுக்கப்புறம் இப்படியே வந்தீங்கடா இங்கே கோவில், நம்ம அந்த சைட் போவோம் வாங்க. அப்படியே ஒரு ரவுண்டை போடுவோம் வாங்க கோட்ஸ். கோட்ஸ் இப்படியே வந்தீங்கன்னு சொன்னா இந்த இடம் பாருங்க. வாங்க அப்படியே. அப்படியே வாங்க கோட்ஸ், அப்படியே பாருங்க. அப்படியே வளைச்சு பார்த்துட்டு வருவோம். வாங்க வாங்க வாங்க. நல்லா கிளியரா இருக்கா? மூஞ்சி சூப்பரா இருக்கா? ஓகே வாங்க. அப்படி இங்க பாத்தீங்கன்னா இந்த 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 இதை காட்டுற சஞ்சித், அப்படியே அப்படியே பாருங்க ஃபுல்லா. என்ன வியூ நல்லா இருக்கு இந்த இடத்துல. வியூ ரொம்பவே சூப்பரா இருக்கு. பாருங்க அப்படியே இங்க பாருங்க, நிறைய பப்பாசு மரம் எல்லாம் இருக்கு இங்க. நிறைய பப்பாஸ் மரம், அதுக்கப்புறம் கரும்பு, அங்கால பூந்தோட்டம் எல்லாம் இருக்கு அந்த சைட்ல. இந்த இடத்துல பெரிய சிவலிங்கம் ஒன்று இருக்கு. நான் நிறைய வாட்டி இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் கோட்ஸ், பட் ஒரு நாளும் இப்படி சுத்தி பார்க்கல. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் இப்படி கோயிலை சுத்தி ரவுண்ட் எல்லாம் அடிக்கிறேன். இங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு. அதுவும் ஒரு பெரிய சிவலிங்கம் தான். அதுக்கு ஸ்ரீ பரமாத்மலிங்கம், ஸ்ரீ பரமாத்மலிங்கம் என்ற இடம். இங்கே நிறைய சிலைகள் இருக்கு பாருங்க அதையும். அதுக்கப்புறம் பின்னாடி பூந்தோட்டம், நிறைய பூக்களும் இருக்கு அந்த இடத்துல, அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு இயற்கையோட சார்ந்த மாதிரி இந்த இடம் இருக்கு, இயற்கை சார்ந்த ஒரு இடம். ஓகே கோட்ஸ், கண்டினியூ வீடியோ பாருங்க. பாசுகுடால சந்திப்போம். ஓகே கோட்ஸ், நாங்க பாசிக்குடாவுக்கு வந்துட்டோம். ஸோ அப்படியே வாங்க. ஓகேவா? வாங்க.
Okay, come let's go.
டேய் அது இதுல வந்து குளியண்டா, நீ இதுக்குள்ள வந்து குளிய.
காசி இருக்கும். இது இப்படி எவ்வளவு இல்லுவான்?
வாடா, கெப்படவில்லையே கேப்போம்.
காசி.
வாங்கண்டா, எங்கடா போறீங்க? ஆனா அந்த கெப்ப என்ன இல்லைண்ணா?
எல்லாம் வாங்கி வாங்கி.
அது இது எவ்வளோ? இது 800 ரூபாய், 800 ரூபாயாம் இது. மிது எடுக்க போறியா? உன்னை தலைக்கு சரி வரும்.
அவன முகத்துக்கு தான்.
இது 500 மிது.
என்ன சொல்றீங்க?
இது 500.
இது என்ன இது?
இது 500 ரூபா.
இது 500 எடுக்க போறியா? அளவா இருக்கு. இங்க வா, ஒன்று மண்டையை கொஞ்சம் போட்டு பாரு.
பார்க்க தான் வந்து.
சஞ்சித் இங்க வாண்டா.
என்னதுக்குடா?
எப்போட்டு பாக்குறது போங்க.
நான் என்ன லூசா?
நல்லா இருக்கா?
அவங்க என்ன போறாங்க, நம்மள போக மாட்டோம் போல.
இப்படி இருக்கு.
இப்படி நீங்க விட மாட்டேன், நம்மள போவே.
அதோட சரிங்க.
மைக்கம் மைக்கம் வந்து காய்ச்சி கை காய்ச்சி கை செய்ய நம்ம.
டேய் சஞ்சித், உனக்கு ஷோர்ட்ஸ் இல்லை வாங்கிட. 350 ரூபா ஷோர்ட்ஸ் இருக்கான்.
தேவையில்லை, வா போவே.
இல்லைங்க, அதை எடுக்காங்க. இது எவ்வளோங்க?
இப்படி இருக்கு. இது 500 ரூபாய், இது 400 ரூபாய் இந்த இருக்கிறது.
இது
இது 350 ரூபா.
சரி, என்ன
எப்படி ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இந்த இருக்கு. மேல இருக்கு.
இது எவ்வளோ?
350 ரூபா. அது இல்லை, உங்களுக்கும் காணும். இங்கே இருங்க.
இல்லை இல்லை, ஆகணும் அப்படியே
எவ்வளோ பின்ன எவ்வளோ?
இதை வாங்க கூடாது.
பார்த்தா என்ன அடிக்கண்டு
அங்கே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்றாரு. 1000 ரூபாய்க்கு 3 தருவார். அவங்க வாங்க போறீங்களா? 1000 ரூபாய்க்கு 3 வாங்க போறீங்களா? தேவையில்லையா அவங்களுக்கு? ஓகே, அப்படி எங்கெல்லாம் வாங்க, அப்படி எங்கெல்லாம் வாங்க.
காமெடி
இதில் ஒரு ஸ்வீட்ஸ் கடையெல்லாம் இருக்கு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
இது உங்களுக்காக ஆஃபர்.
டேக் அதோட ஏதோ இதான் நீ வாங்கி எடுத்த பிரேம் கண்ணாடியா?
அவர் ஆளுக்கு காசு போட்டோன்னே வாங்க வேண்டிய நாடு.
சாரி பத்திரமா என்ன
எது இது? மைக்கம் இதுவாடா? அவன்டா வாங்க விளையாடிட்டு இன்னொன்று பார்த்தா கெப் இருக்கு.
ப்ரோ நல்ல வெரைட்டியில வாரு ப்ரோ.
இல்லை இல்லை, நான் பார்க்க சும்மா ஒரு ஒரு சுற்றி காட்டுவோம். இதெல்லாம் என்ன விலைக்கா?
எடுத்து ஊதி பாருங்க.
100
வெட்டா பலூன் பெருமை.
Balloon balloon balloon. அப்படி ஒன்று நம்மளோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இப்போ நம்ம போய் குளிக்கலாம் கோட்ஸ். ஓகேவா? போயிட்டு திங்ஸ் எல்லாம் ஆல்ரெடி இந்த பேக்கில் நம்மளோட திங்ஸ் எல்லாம் இருக்கு.
ஃபைனலி
அதெல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு குளியலை போடுவோம். கோட்ஸ், நான் வரும்போது வெயில் சீரீஸ்ல 3வது வீடியோன்னு சொன்னேன். பட் இன்றைக்கு வெயில் அடிக்கல, அன்பார்ச்சுனேட்லி இன்றைக்கு வெயில் இல்லை.
சன்கிரீம் கொண்டு வந்த வேஸ்டா போயிடுச்சு.
ஓ, சன்ஸ்கிரீன் எல்லாம் கொண்டு வந்தது இன்றைக்கு வேஸ்டா போயிட்டு கோட்ஸ். அப்படியே வாங்க, சன்ஸ்கிரீன் இந்த பேக்குள்ள இருக்கு
பேக்குள்ள வச்சிருக்கு.
கோட்ஸ். ஒரு மாதிரி உள்ள வந்துட்டோம் நாங்க.
உள்ள இந்த ஒரே குளிரா இருக்கு.
இந்த கூலிங் கிளாஸை போட்டே போவோம்.
எங்களுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கிற கண்டா
இல்லை, நானும் தெரியும் அதுல.
எடுக்கிற மாதிரி இல்லை அவன். இவன் ஏதோ புளியா எடுக்கிற மாதிரி இருக்கிற கண்டா.
ம் ம் பரவாயில்ல. கோட்ஸ், இன்றைக்கு கிளைமேட் கொஞ்சம் வெயிலா இருந்திருந்தா செம்மையா இருந்திருக்கும். பட் இன்றைக்கு வெயில் இல்லை. என்ன செய்யற, வாட்சது அவ்வளோதான்.
மற்றும் கூலா இருக்கு.
வாங்க, வாவா இருக்கு இந்த. ஆனா இன்றைக்கு கொஞ்சம் ஆக்கள் வந்த விதம் குறைவுதான். இந்த வெயில் இல்லை தானே.
சனிக்கிழமை
சண்டேன்னு சொன்னா நிறைய ஆட்கள் வருவாங்க. இன்றைக்கு வந்து சாட்டர்டே, ஸோ அதனால சனங்கள் கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் குறைவா இருக்கு இந்த இடத்துல.
ஆனா நினைச்சு வந்தால வரத்து இல்லை ஒரு
ஆனா நினைச்சு வந்த அளவுக்கு வர்த்து இல்ல, வர்த்து தான் அல்லவா?
இல்ல கண்ணு சிம்பிளா தான் இருக்கு வித்வானு.
இதாத்தான் இருக்கு இந்த இடம்.
ரெண்டு தடவை வந்திருக்கேன் ப்ரோ. ரெண்டு தடவை கடல்ல குளி குளி பார்த்துட்டு
ஏன் கடல்ல உங்களுக்கு விரதமா? நீ என்ன விரதமா கடல்ல இறங்கி குளிக்காததுக்கு?
வந்த இடத்த பார்த்துட்டு போறதுதான்.
அங்க காட்டு. இன்றைக்கு கூட்டம் எல்லாம் கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. என்ன சனிக்கிழமைன்றதால இன்றைக்கு வந்து
என்னடா தூரத்தை கிட்ட கொண்டு வந்தானடா? அந்த உயர் தூரத்தை கொண்டு வந்தானோ கிட்ட எங்க
கிட்ட கொண்டு வந்தாங்கன்னு.
அந்த
ஓ என்ன what's wrong with them?
இவ்வளவு தான் குளிக்கலாம்.
நான் தாண்டி போவோம்.
இந்த ஃபாரினர்ஸ் வந்த அளவு குறைவாக தான் இருக்கு. ஏன்னா வெயில் இல்லை, அதான் ஒரு மெயின் காரணம். அதனால வந்து ஃபாரினர்ஸும் அவ்வளோ வர இல்லை இன்றைக்கு. ஓகே, எனிவே இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரத்தால குளிக்க ஆரம்பிப்போம். ஓகேவா? ஒரு ரவுண்டை போடுவோம், சுற்றி இதுக்குள்ளால சுற்றி ஒரு ரவுண்டை போட்டுட்டு அப்படியே குளிக்க ஆரம்பிப்போம்.
இன்னைக்கு ஒரு ரில் வாங்க போய் பார்ப்போம்.
வாங்க. இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கும் இது சொல்லுங்க.
இந்த அளவு சொல்லலாம் இருக்கு.
ஏன் சொல்லு அமெரிக்கா அவ்வளவு கஷ்டம் வாழ்க்கையில என்ன முட்டையா வச்சிருக்கா சொல்லாம இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்ற.
இப்படி ப்ரோ
இந்த மைக்கை கொஞ்சம் மடியா மாட்டுங்க மீது. ஏன் எப்படி மாட்டி வச்சு? யார் உங்களுக்கு இப்படி மாட்ட சொல்லி தந்த? பாருங்க, சொல்லுங்க சொல்லுங்க மீது. இதுக்குள்ள ஒரு குளியலை போடலாம் இன்றைக்கு, பரவாயில்ல.
சும்மா தண்ணியை வந்து ஐஸ் தண்ணியோட குடிக்கும் ஒரு ஃபீல் ஆகுது.
இன்றைக்கு கொஞ்சம் கூலிங்கா தான் இருக்கும்.
எல்லாரும் வரோம்
அப்படியே சுத்தி பார்ப்போம்.
ரவுண்ட்.
அந்த இடத்துல மாலு மாலு இருக்கு. இதானே மாலு மாலு உண்டோ? இல்ல இல்ல, இது இல்ல, அங்கதான் மாலு மாலு இருக்கு நினைக்கிறேன். டேய், இதால ஒரு பாலம் இருக்கு, இதால வாங்களே, நல்லா இருக்கும்.
ஐயா எந்த பெரிய வாழை வேலை.
கோட்ஸ் இங்க பாருங்க. இதுல ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்கு. இந்த தண்ணி நல்லா கிளியரா இருக்குன்னு. இதுக்குள்ள ஸ்விம்மிங் அடிக்க போறான் போல சஞ்சித். அடிடா சஞ்சித், இதுக்குள்ள ஸ்விம்மிங். ரில்
இன்னைக்கு ஒரு ஃபன்.
பழகுறாங்க கோட்ஸ்.
அது நீங்க கோச், அந்த ரீல் படாத நீங்க கோச்.
வாங்க ஜது, வாங்க. ஏன் பயப்படுறீங்க? நீங்க பயப்படாங்க, வாங்க ப்ளீஸ் கம்.
இந்த மைக்
இந்த ஜது கொஞ்சம் அப்செட்டா இருக்காப்ல, அதனால அவர் வீடியோவுக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்செட் ஆக்கி விட்டோம், பெரிய சம்பவம் ஒன்று செஞ்சு விட்டோம்.
அவர் வாழ்க்கையில விளையாடுறாங்க
அவரோட வாழ்க்கையில என்னென்ன பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஸோ அது அவருக்கு தெரியும். அவருக்கு பெரிய ஆப்பா வச்சு விட்டோம். அதனால அவர் வந்து வீடியோவுக்கு வர இயலான்ட்டாரு. நீங்க கேட்டீங்கன்னா அதான் மெயின் காரணம். அவருக்கு இன்றைக்கு வர பிடிக்கலையா, ஏன்னா வச்சு ஆப்பு அப்படி நல்லா சீவி வச்சு விட்டாப்புல.
வச்சு செஞ்சுட்டானு.
இந்த இடத்த பாருங்க, நல்ல ஒரு இதுல அழகா இருக்கலாம். வந்தா அப்படி கொஞ்ச நேரம் குளிச்சு சில் பண்ணிட்டு இந்த ஏரியால கொஞ்சம் அப்படி காமா இருக்கலாம்.
என்ன வீரையில இது
அதுக்கான ஒரு ஏரியா தான் இது. அப்படி அந்த சைட் போவோம்.
அடி அங்க கொஞ்ச நேரம் அடி.
நீ வேற வாடா. இந்த இடத்துல அப்படியே சில் பண்ணலாம், இருந்து அப்படியே பார்த்துருக்கலாம். சம்டைம்ஸ் இன்கேஸ் நீங்க வந்து குளிக்கலைன்னு சொன்னா இங்க வந்து வெயிட் பண்ணிட்டு பார்த்துருக்கலாம்.
ஒரு ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு நல்ல இடமா இருக்கும்.
உங்க ட்ரை பண்ணி போட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
ம். நீங்க வந்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு அடுவன் சொல்றேன். அப்ரண்டிஸ் அப்ரண்டிஸ் ஓ யா
அவர் அந்த முன்ன போறாரு பாருங்க. நான் தான் ஐயா வச்சு செய்யறாரு ஏல.
மைக் என்னத்துக்கு கொடுத்து வச்சீங்க?
மைக் என்ன நீ கதையன்டா கதையன் மைக் உனக்கு என்ன தந்த மைக் ப்ரோ கோட்ஸ் எனக்கு மைக் கொடுத்ததே தப்பு.
ப்ரோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டு வெளுத்து வாங்குறாரு என்ன போட்டு.
இப்போ ஒழுங்கா கதைக்காம இல்லை. அதுக்கப்புறம் இப்படியே வந்தா இங்க இந்த ஏரியா தான்.
அடிமாடு
இது வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ற ஏரியா. இங்க வந்து சேஞ்ச் பண்ணிட்டு குளிக்கலாம். அதோட வந்து இந்த பக்கத்தை காட்டு வந்து
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா மலையை பொறுத்த மாதிரி
அப்படியே அந்த அந்த சைட்ல
வாங்க.
வந்து அப்படி நம்ம இங்க ஒரு ஆள் கொஞ்சம் இருக்காரு.
இங்க இருங்க, ஆர்டிஆர் ரேசர் இருந்தா இருக்காரு. இவருக்கு என்ன நடந்ததோ தெரியல, லவ் ஃபெயிலியர். பாப்போம் இங்க
பிரேக்கப்
பிரேக்கப்.
ஒரு ரெண்டு பேர் பார்த்தவங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. பட் அந்த சிரிக்கிற எல்லாம் பார்த்து துவண்டு போறான்னா இல்ல, திரும்ப திரும்ப செய்வேன். வாங்க கோட், திரும்ப திரும்ப பண்ணு
ஃபைனலி காய்ஸ்
இது என்ன ஜம்பர்
பண்ணி மட்டுமே பரட்டு.
கோட்ஸ். அவருக்கு வந்து ஜீன்ஸ் வலுன்னு நான் தான் உயர்த்தி விட்டேன்.
நீ எங்கடா போறா?
மைக் என்ன கிட்ட
சுண்டு மைக் இருந்தா என்ன?
யாரா
இதுக்கப்புறம் வந்து குளிக்க ஆரம்பிக்க வேண்டியதான்.
ப்ரோ கூட்டி வச்சு அசிங்கப்படுத்துறான் ப்ரோ என்ன.
டேய் அங்கேருந்து கத்தாத, மைக்ல விளங்கும் இல்லை, இங்கே வா. இதுக்கப்புறம் கோட்ஸ் அப்படியே நாங்க கொஞ்ச நேரம் குளியல போட்டுட்டு
ஐயே.
போயிடுவோம். ஓகே கோட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டு காரணம் என்ன கேட்டிங்கன்னா மொபைலில் அவ்வளோ சார்ஜ் இல்லை, அதனால குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கலை. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை பண்ணிடுங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, take care.